salem மாவட்டம் ஏற்காட்டில் குவிந்த சுற்றுலா பயணிகள் சுற்றி பார்க்கக்கூடிய முக்கிய இடங்கள் திறக்கப்படாததால் சுற்றுலா பயணிகள் அதிருப்தி. salem மாவட்டம் ஏற்காட்டில் கடந்த 3 மாதங்களாக கொரோனா காரணமாக சுற்றுலா பயணிகள் அனுமதிக்கப்படாததால் ஏற்காடு வெறிச்சோடி காணப்பட்டது. இந்த நிலையில் கடந்த திங்கட்கிழமை முதல் தளர்வுகளுடன் கூடிய ஊரடங்கை தமிழக அரசு அறிவித்தது. இதைத் தொடர்ந்து இ பாஸ் நடைமுறையையும் ரத்து செய்ததால் விடுமுறை நாளான நேற்றும் இன்றும் ஏற்காட்டில் ஏராளமான சுற்றுப்பயணிகள் குவிந்தனர். சுற்றி பார்க்க வந்தவர்கள் சேர்வராயன் கோவில், பக்கோடா பாயிண்ட், லேடி சீட் ஆகிய பகுதிகளுக்கு மட்டுமே சென்று பார்க்க முடிந்தது. ஏற்காடு வரும் சுற்றுலா பயணிகள் அதிக அளவில் கண்டுகளிக்கும் இடங்களான அண்ணா பூங்கா, ரோஜா தோட்டம், பட்டு வளர்ப்பு நிலையம், படகு இல்லம் ஆகிய இடங்கள் இன்னும் திறக்கப்படாததால் சுற்றுலா பயணிகள் அதிர்ச்சியடைந்தனர். இதனால் ஏமாற்றமடைந்த சுற்றுலா பயணிகள் ஏற்காட்டில் உள்ள வியூ பாயிண்ட் மட்டுமே காண முடிந்தது. சுற்றுலா பயணிகள் ஏற்காட்டில் சுற்றி பார்க்கும் முக்கிய இடங்களில் ஒன்றான ஏற்காடு படகு இல்லம் திறக்கப்படாததால் படகு இல்லத்திற்கு வரும் சுற்றுலா பயணிகளையே நம்பி அதன் படகு இல்ல சாலையில் ஏற்காடு மக்கள் பலர் சாலையோர கடையை வைத்து பிழைத்து வருகின்றனர். இந்த நிலையில் படகு இல்லம் திறக்கப்படாததால் அவர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளதாக கூறினர். இந்நிலையில் ஏற்காடு வரும் சுற்றுலா பயணிகள் தங்களது கார் மற்றும் இருசக்கர வாகனங்களில் தான் அதிக அளவில் வருகின்றனர். அவர்கள் சுற்றி பார்க்க செல்லும் இடங்களில் உள்ள சாலைகளின் ஓரத்தில் தங்களது வாகனங்களை அப்படியே நிறுத்திவிட்டு சென்று விடுவதால் ஏற்காட்டின் முக்கிய சாலைகளில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு வருகின்றது. இதனால் அந்த சாலைகளில் விபத்துகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உள்ளதால் போக்குவரத்து நெரிசலை சரி செய்து சாலை ஓரங்களில் வாகனங்களை நிறுத்துவதை தவிர்க்க ஏற்காடு காவல்துறையினர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஏற்காடு பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.